அன்பானவர்களுக்கு என் அன்பான வணக்கம். நாங்களும் இன்றைக்கு வந்து போர்த்துக்கல்ல லிஸ்பனில் இருக்க ஒரு வித்தியாசமான ஒரு மொனஸ்ட்ரி ஒன்று தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் படம் எடுக்காதவங்க யாருமே போர்த்துக்கல் போனால் இருக்கவே முடியாது. அவ்வளவு அழகான ஒரு இடம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். ட்ராவல் கார்டான லிஸ்போவா கார்டு எடுத்தால் இந்த அழகான மொனஸ்ட்ரியை நாங்கள் ஃப்ரீயாக உள்ளுக்கு போய் பார்க்கலாம். ஸோ நாங்கள் அதை எடுத்திருந்தனாங்க, நாங்கள் இப்போ ஃப்ரீயாக உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம். அழகு, பிரம்மாண்டம், இப்படி அழகான இந்த மொனஸ்ட்ரியை பார்க்குறதுக்கு உண்மைக்குமே ரொம்பவே அழகாக இருந்தது. அதே நேரம் நாங்கள் காலமே போயிட்டோம். ஏன்னா பகலாக ஆக இப்போ டூரிஸ்ட், அதே நேரம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வராங்க இந்த மொனஸ்ட்ரியை பார்க்குறதுக்கு. அதனால் இதுக்கு போகிறேன்னா காலமாக போகிறது தான் ரொம்ப சிறந்த நேரமாக நான் நினைக்கிறேன். கிங் மேனுவல் ஒன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிங்கால் அவரோட கட்டளைக்கு ஏற்பவா இந்த அழகான கட்டிடம் கட்டப்பட்டதாம். இது பார்த்திங்கன்னா 1495லேருந்து 1521ஆம் ஆண்டு வரைக்கும் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் லியோஸ் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய மெட்டீரியலால் இது வந்து கட்டப்பட்டதாம். 1983ஆம் ஆண்டு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டில் வந்து இது இடம்பெற்றிருக்குது. இப்படி இடம்பெறாட்டி தான் நாங்கள் யோசிக்கணும். அவ்வளவு பவர்ஃபுல் பட்ரோன் கொண்ட இந்த அழகான கட்டிடம் வந்து அவ்வளவு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. நாங்கள் என்ட்ரன்ஸ்குள்ளே என்டர் ஆன பிறகு முதல்லையே வந்து எங்களுக்கு மேல் மாடிக்கு தான் அனுப்புகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அழகான வியூ பாயிண்ட்டுகளை அழகாக பார்த்து கொண்டு நிறைய படங்களை எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி வாகன வசதி, டெக்னாலஜி ஒன்றுமே இல்லாமல் இப்படியான கட்டிடங்கள் அந்த காலத்தில் எப்படி தான் கட்டினாங்கன்னு நினைக்கிற நேரமே ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த வேலைப்பாடுகள் ஒவ்வொன்றையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு தெளிவாக ஒவ்வொரு விளக்கங்களும் அழகாக இருந்தது.
நேரமே உங்களுக்கும் விளங்கும் இது எவ்வளவு வேலைப்பாடுகள் அமைந்த ஒரு அழகான மொனஸ்ட்ரி என்று பாருங்கள். இந்த வேலைப்பாடுகளில் எந்த ஒரு பிழையும் இல்லாமல் அவ்வளவு துல்லியமாகவும் அழகாக நீட்டாகவும் செஞ்சிருக்கிறத பார்க்கலாம். அதே நேரம் இதுவரைக்கும் இந்த காலத்தால் அழியாத வகையில் இவ்வளவு தாங்கி நிற்கிதுண்டா இந்த கட்டிடத்தில் வந்து ஸ்ட்ராங்னஸை வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். மொனஸ்ட்ரி ஒன்று இருந்தால் செப்பல் ஒன்று இருக்காமல் இருக்காது. கட்டாயமாக இங்கேயும் அழகான செப்பல் ஒன்று இருக்குது. இந்த செப்பலையும் காட்டுறேன்னு பாருங்கள். இதில் வேலைப்பாடுகளையும் பாருங்கள். மனுவல்னு சொல்லக்கூடிய கிங் வந்து இதை வந்து ரசிச்சு ரசிச்சு தான் அமைச்சிருக்கிறான்னு நான் இருக்கிறேன். பாருங்கள், இந்த மேல் துண்டையும் காட்டுறேன். எவ்வளவு துல்லியமான வேலைப்பாடுகள் அமைந்ததாக இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். அதே நேரம் சுவர்களையும் பாருங்கள், எவ்வளவு அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க விளங்கும் உங்களுக்கு. கீழ்ப்பகுதியை பார்க்குற நேரம் மேல் பகுதி அழகாக இருந்தது, மேற்பகுதியை பார்க்குற நேரம் கீழ்ப்பகுதி அழகாக இருந்தது. அதே நேரம் இந்த பிலர்ஸுகளை பாருங்கள். இந்த பிலர்ஸுகளில் வேலைப்பாடுகள் வந்து ரொம்பவே அந்த வித்தியாசமான ஒரு எப்பயுமே அசையாத அளவுக்கு அவ்வளவு கம்பீரமாக இருந்தது நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
டவர் எங்களோட வீடியோவை பார்த்துருந்தேன்னா உங்களுக்கு தெரியும்.
எனக்கு
இது வந்து அதுக்கு அருகாமையில் தான் இருக்குது. அதே நேரம் பார்த்திங்கன்னா வஸ்கோடகாமா என்றவரை பற்றி நான் சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில். இந்த லான்ச்சிங் பாயிண்ட் வந்து இங்கேருந்து தான் அந்த அவரோட முதல் ஜேர்னி வந்து ஆரம்பிக்கப்பட்டதாம்.
இந்த மொனஸ்ட்ரியை பார்த்துட்டு நாங்கள் வந்து ஆப்போசிட்டாக ஒரு பார்க் வழியாக நடந்து போனோம்னா இன்னொரு சின்ன அழகான மொனஸ்ட்ரியை பார்க்கலாம். இந்த மொனஸ்ட்ரியோட பேர் பெடோயாடோஸ் டோஸ்கோபிரி மொன்டோஸ்னு சொல்லக்கூடிய இந்த அழகான மொனஸ்ட்ரியை அடுத்ததாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த மொனஸ்ட்ரி பார்த்திங்கன்னா 67 வருடங்கள் பழமையானது. இது வந்து டகஸ் நதியோட சேர்ந்து இருக்கிறனால இது வந்து ரொம்பவே அழகான ஒரு இடமாக அமைந்திருந்தது.
இதுக்குள்ளேயும் நாங்கள் போய் சுற்றி பார்க்கலாம். இதுக்கு போகிறோன்னா நாங்கள் செப்பரேட்டாக டிக்கெட் வாங்கணும். இதில் கீழ் ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் ரூமாகவும், டாப் ஃப்ளோக்கு போகிறேன்டா லிஃப்ட் ஓ ஸ்டேர்ஸை வந்து நாங்கள் யூஸ் பண்ணலாம். இது டகஸ் நதியை அழகாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறனால அந்த வியூ வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மேல் டாப்லேருந்து ஜெரோனிமஸ் அதே நேரம் பெலிம் டவரை பார்க்கலாம். நான் இதில் பெலிம் டவரை எப்படி விளங்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இடத்தை பார்க்க போகிறோம், ஒரு பேலஸை பார்க்க போகிறோம்னா அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி நாங்கள் இந்த மொனிமெண்ட்டில் வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரி என்றவர் வந்து ஒரு நெவிகேட்டராக இருந்திருக்கிறாரு. அதே நேரம் இவர் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு மாடல் கிராக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு லார்ஜ் ஷிப்பை வந்து கையில் ஏந்தி கொண்டு இருக்கிறது இதில் பார்க்கலாம். அதே நேரம் பார்த்திங்கன்னா 33 பேர் இதில் வந்து ரைட் டு லெஃப்ட் வந்து இதில் வேலை செய்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ரெண்டுமே வியூ பாயிண்டில் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Sha Video YouTube சேனலை ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.